அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. Happy New Year twenty twenty four. எனது சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் எனது சேனல் சார்பாகவும் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களாக இருக்கலாம், கல்லூரியில் எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களாக இருக்கலாம், இல்லை நீட் ரிப்பீட் பண்ணிட்டு இருக்கிற மாணவர்களாக இருக்கலாம், இந்த வருஷம் நீட் எழுத போன மாணவர்களாக இருக்கலாம், அனைவருக்குமே அது நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் அது எல்லோருக்குமே மிக முக்கியமான ஒன்று. நம்ம நினச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போது இந்த நேரத்தில் நம்ம சேனல் சார்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் எல்லோருமே உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம கடவுளை வேண்டிக்கிறோம். அடுத்ததாக ப்ளஸ் டூ ஸ்டூடெண்ட்ஸ், டென்த் எழுதும் போகிற மாணவர்கள், நீட் எழுத போகிற மாணவர்கள், இவங்க எல்லாருமே அவங்க நினச்சது நடக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ நமக்கு ஒரு இடம் கிடைக்கணும். ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் நம்ம நினச்ச மாதிரி இடம் கிடைக்கணும், ஒரு ஆர்ட்ஸ் காலேஜில் நம்ம நினச்ச மாதிரி இடம் கிடைக்கணும், அக்ரியாக இருக்கலாம், ஃபார்மசியாக இருக்கலாம், எம்பிபிஎஸ்ஸாக இருக்கலாம். ஸோ நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு படிப்பு கிடைக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் ப்ளஸ் டூ மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. ஒரு சிலர் ரிப்பீட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இப்படி இருக்கிற மாணவர் ஒவ்வொருவருக்கும் இந்த புத்தாண்டில் என்ன வேணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு தன்னம்பிக்கை வேணுங்க. செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இருக்கணும். நம்மளால் முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கணும். அப்போ இந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இருந்தது அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் நினச்சதை சாதிக்க முடியும். அப்போ நீங்கள் நினச்சதை சாதிக்கணும் அப்படின்னா அடுத்தது நமக்கு ஹார்ட் ஒர்க் வேணும். ஒரு கடின உழைப்பு, ஒரு ப்ரோவர்ப் இருக்குது. அது hard work beat talent when the talent doesn't work hard. அது நீங்கள் டேலண்ட் நல்லா இருந்தால் கூட நீங்கள் சரியாக ஒர்க் பண்ணலை அப்படின்னா ஹார்ட் ஒர்க் அந்த டேலண்ட்டை பீட் பண்ணிடும். அப்போ நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா தூங்காமையே ஒர்க் பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. ஸ்மார்ட்டாக நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அதே நேரத்தில் நீங்கள் என்ன டெடிக்கேட்டடாக இருக்கணும். ஒரு வேலையை எடுத்தீங்க அப்படின்னாலும் அது படிக்கிற வேலையாக இருக்கலாம், அது ஒரு டெஸ்ட் எழுதுகிற வேலையாக இருக்கலாம். அப்போ அந்த சின்சியராக டெடிக்கேட்டடாக ப்ரிப்பேர் பண்ணணும். அப்போ ப்ளஸ் டூ மாணவர்களாக இருந்தாலும், நீட் எழுதி நம்ம எம்பிபிஎஸ் போன மாணவர்களாக இருந்தாலும், இப்போ ஃபஸ்ட் இயர் எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்கிற மாணவர்கள், இல்லை அடுத்தது எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு நாங்கள் திருப்பி பிஜிக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும், ஸோ அனைவருக்குமே நீங்கள் நீங்கள் நினச்சது நடக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு தன்னம்பிக்கை இருக்கணுங்க, ஹார்ட் ஒர்க் இருக்கணும், டெடிக்கேஷன் இருக்கணும். இந்த மூணு இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கடவுள் அருளால் ஒரு நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும். அதே நேரத்தில் இந்த மூணு எஃபர்ட்டையும் போட்டிங்கன்னா மாணவர்கள் அனைவருக்கும் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்தது நடக்கும். அப்போ பெற்றோர்கள் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா மாணவர்களை ஊக்கப்படுத்துங்க. அது உங்களால் முடியும் அப்படிங்கிற சப்போர்ட் பண்ணிங்கன்னா உங்கள் குழந்தைகள் அது எந்த படிப்பாக இருந்தாலும் நீங்கள் பெற்றோர்கள் நினச்சதை சாதிக்கிறதுக்கு கண்டிப்பாக முடியும். பட் எல்லா படிப்புமே நல்ல படிப்பு தான். அவங்களுக்கு விருப்பமான படிப்பில் நீங்கள் சேர்த்துங்க. ஒரு படிப்பை மட்டுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி இருக்காதீங்க. ஒரு படிப்பு இல்லைன்னா அடுத்த படிப்பை தொடரலாம் அப்படிங்கிற மனநிலை உருவாக்குங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு குழந்தைகளும் கண்டிப்பாக எதிர்பார்த்ததை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு முறை எங்கள் சேனல் சார்பாக ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.